Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசரி செய்ய போகிறேன். பாப்பாவுக்கு வந்து பாப்பா பர்த்டே அன்றைக்கே வந்து கேசரி செய்யணும்னு நினச்சேன். பட் வந்து செய்யலை. அவங்க கொஞ்சம் கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி ஏம்மா செஞ்சு தரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி செல்லம், இன்றைக்கி அப்பாவும் வீட்டில் இருக்குது, அதனால் கேசரி செஞ்சு அசத்திடலாம், சூப்பராக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து கேசரி செய்ய போகிறேன். அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கேசரிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரவை எல்லாருக்கும் தெரியும், ரவை வேணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை வேணும். சர்க்கரை வந்து இதோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஏலக்காய் வந்து மிக்சியில் வந்து சர்க்கரை போட்டு பொடி பண்ணியிருக்கேன். என்னென்னா கொஞ்சம் வாயில் மாட்டுச்சுன்னா கொஞ்சம் பசங்களுக்கு பிடிக்காது இல்லையா, ஏன்னா கேசரி சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதனால். அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சைலாம் எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக நெய் வேணும், கண்டிப்பாக நெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வாங்க போய் கேசரி செய்யலாம். நான் ரவை வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இதே சேம் கப்பு நம்ம ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு கப்பு ரவைன்னா ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். பட் வந்து நம்ம ஸ்வீட் கம்மியாக சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட முக்கால் பங்கு முக்கால் பாக்ஸ் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டால் போதும். இதான் மெஷர்மெண்ட்டு. தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கப்பு ரவை அப்படின்னா 3 கப்பு தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சி சாஃப்டாக வரும். இல்லை 3 கப்பு இல்லைன்னா அட்லீஸ்ட் 2.5 கப்பாவது வைக்கணும். அது கீழே வச்சா ஒரு மாதிரி ரொம்ப கட்டியாக ஆகிடும் கேசரி. அதனால் 2.5லேருந்து 3 கப்பு வைக்கலாம் ஒரு கப்பு ரவை. அப்படி தான் வந்து நம்ம நெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனால் போதும். திராட்சையில் வந்து நல்லா பபுள்ஸ் வந்து ஒரு பால் மாதிரி ஆகும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது பால் மாதிரி ஆயிடுச்சு திராட்சையெல்லாம். அவ்வளோதான். எடுத்து அந்த வானல்லே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச ரவையை வந்து அந்த நெய்யிலே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நெய்யுடைய வாசனை வந்து சூப்பராக அதில் வந்து ஃப்ளேவர் நல்லா இறங்கிடும். அதை வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். ரவை தெரியும் நல்லா மணல் மணலாக சூப்பராக வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கூட தேவைன்னா டால்டா சேர்த்துப்பாங்க, இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில், அதை வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை தான் நான் கூட சேர்க்குறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் செஞ்சாலும் ரொம்ப ஒரு மாதிரி திகட்டும், அதனால தான் நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயும் நெய்யும். இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிட்டேன்.
ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து நல்லா குழஞ்சி வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து 3 கப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மீடியமாக வேணுன்றவங்க 2.5 கப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் ஒரு பிஞ்ச் உப்பு போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த சால்ட்டு. ஏன்னா உப்பு இல்லாமல் எதை செஞ்சாலுமே அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் எல்லா ஸ்வீட்லையுமே ஒரு பிஞ்ச் உப்பு வந்து கண்டிப்பாக போடணும்.
Want only orange.
நீ ஆரஞ்சு சொல்கிற, பாப்பா க்ரீன்னு சொல்கிற, ஆனால் பாப்பாவுக்கு தான் பர்த்டே, பாப்பாவுக்கு தான் வந்து நான் செய்யவே இல்லை. அதனால் இப்போ பாப்பாக்காக தானே கேசரி, அதனால் க்ரீன் கேசரி உனக்கு வந்து அடுத்த வாரம் வந்து நான் இங்கே மாட்டிக்கிட்டா இவ அழகாட்டுறா பாருங்க, போயிட்டா வண்டியிலேருந்து. அது பாருங்க அழகாட்டுறா. நான் இப்போ வந்து பாப்பாக்காக க்ரீன் கலர் தான் போட போகிறேன். அவளுக்காக அடுத்த வாரம் வேணும்னா ஆரஞ்சு கலர் போட்டுக்கலாம். இப்போ ஃபுட் கலர் வந்து கண்டிப்பாக வந்து கேசரிக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும், ப்ளைனாக இருந்தால் நல்லாயிருக்கு. அதனால் நான் வந்து க்ரீன் கலர் சேர்த்துக்கிறேன். வாங்க இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது, இதில் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். வச்சு நம்ம வந்து ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து இதோட வாசனையோடு சேர்ந்து கலந்து வரும் ரவை. அதனால தான் இப்போ வந்து ரவை சேர்த்துக்கலாம். ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வந்து கொட்டிடுங்க. சூப்பராக கலந்து வருது.
அம்மிப்பா சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திக்காயிட்டு வெந்து வருது. இது வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இது கூட வந்து சுகர் சேர்த்துக்கணும். நல்லா சூப்பராக வெந்து வருது. இதில் ஒரு கப்பு ரவை போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ வந்து அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை போட்டதுக்கப்புறம் திரும்ப உருகி சாஃப்டாகிட்டு வரும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கட் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ உருகி வந்துருச்சு. இது திரும்ப வந்து நல்லா சுருண்டி வர அளவுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ இதை கிண்டிகிட்டே இருந்து இது கூட வந்து நம்ம என்னது முந்திரி திராட்சை இதை வந்து சேர்த்துக்கலாம்.
பாதாம்.
இதோட வச்சு கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது வந்து சுருண்டி வெந்து வரும். அப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம நெய்யை இன்னும் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயிலேயே ஒட்டாமல் இப்படி நல்லா சுருண்டி வருது பாருங்கள் நல்லா. இதுதான் வந்து நமக்கு சரியான பக்குவம். இங்கே பாருங்கள், அப்படியே உருண்டு வருது பாருங்கள் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. இது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை கேசரி எடுத்து கிண்ணத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
இங்கே பாரு மம்மி,
வா சாப்பிடலாம். இதை இறக்கி நாங்கள் வந்து ஒரு கப்பில் போட்டிருக்கோம். என்னென்னா பாப்பாங்க வந்து இன்றைக்கி அன்னையர் தினம்னு சொல்லிட்டு கேக் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. அதனால் நாங்கள் கப்பில் போட்டு இப்போ கேக் ஆக்கிட்டோம். வாவ், சூப்பராக இருந்துச்சு.
இங்கே பாரு,
வா வா கேக் வெட்டலாம்.
நம்ம பாரு.
கட் பண்ண செல்லம்.
லேகா, லேக்கம்மா, இங்கே பாரு, கேக் வெட்டலாம் வா. ஹாப்பி பர்த்டே.
கேக்கா? நான் தான் வெட்டுவேன்.
சரி.
கத்தி.
என்ன சொல்லி கட் பண்ற? ஆ, என்ன சொல்லி கட் பண்றடா?
ஏதோ
எதுவும் சொல்ல தெரியலையா?
ஆமா.
ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லணும். எல்லா அம்மாக்களுக்கும் வாழ்த்துக்கள் அப்படி சொல்லு.
எல்லா அம்மாவுக்கும் வாழ்த்துக்கள்.
எனக்கா?
Happy Mother's Day.
Thank you. வச்சு எல்லாத்துக்கும் ஒரே அடியா ஒரே வழியான வச்சுடுவான். என்னம்மா மதர்ஸ் டேவா ஃபாதர்ஸ் டேவாம்மா? டேடிக்கு ஊட்டி விட்ற.
Mother's Day தான் எல்லாருக்கும் விட்டு வைக்கல.
ஆ
உருண்டியாக்கிடுச்சு.
அண்ணாத்துக்கு ஊட்டுறா?
Mother's Day.
உங்கள் அம்மாவுக்கு தானே ஊட்டி விடணும்.
ஒய்ஃப்கா ஊட்டுவாங்க.
ஆ, மதர் தானே.
ஊருக்கு போனாதான் ஊட்ட முடியும்.
அப்புறம் ஒரு பழமொழி இது சொல்லணும். என்னது, நீயும் எனக்கு அம்மா மாதிரி தான் அப்படி சொல்லு. ஏதாவது எதிர்பார்க்குறேன் உள்ள இருந்து வருமானு. ஆ ஆ
ம்.
நீயும் உனக்கு அம்மா மாதிரி அப்படி சொல்லு.
ஆ
நீ எனக்கு அம்மா மாரி தான்.
அதெல்லாம் உள்ள இருந்து வரணும். நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லக்கூடாது. ம்
இப்போ ஏன் அப்பா உன் கூட பிடிக்கலையா?
ஏ
அப்பா அவனை அம்மா தான் ஊட்டணுமா?
ஆமாம், அவங்க அம்மாக்கு அவர் ஊட்டி விடணும்ல இன்னைக்கு. ஏன் போல?
அப்போ உனக்கு கூட்டு.
காலையிலேருந்து சொன்னல, போய் உங்கள் அம்மா பார்த்துருவா, உங்கள் அம்மா பார்த்துருவா, ஸ்டேட்டஸ் எல்லா ஸ்டேட்டஸும் பார்க்குறல்ல, மதர்ஸ் டே மதர்ஸ் டேன்னு. ஆ, நான் கூட எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுறேன்.
ஐயோ,
ம் ஆயா வரும், இல்லை நான் போய் பார்ப்பேன் அடுத்த வாரம்.
அடுத்த இந்த மதர்ஸ் டேக்கு அடுத்த வாரம் பண்ணு.
ஆமாம், சரி, ஓகேங்க. இதோட இந்த cooking video, Mother's Day video எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சுக்கிறோம். பாய் பாய் சொல்லுமா.
பாய். அப்பா பாய் சொல்லு.
கடைசி வரைக்கும் எனக்கு ஆரஞ்சு கேசரி.
அடுத்த வாரம் ஆரஞ்சு கேசரி. Okay, bye.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை.